SSC GD காவலர் தேர்வுக்கான புதிய வகுப்புகள் முப்படை பயிற்சி மையத்தில் எப்போ துவங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த மாதம் 7/11/2022 அன்னைக்கு தான் தொடங்க போகுது. புக்ஸும் SSC GDக்காக அவைலபிளாக இருக்குது. ஸோ புக்குக்கும் அட்மிஷனுக்கும் நீங்கள் கால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா both Vellore and Trichy academy ரெண்டு பேருடைய நம்பருமே கீழே டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். ஸோ வேலூருக்கு அகாடமி கால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 7200400398 அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். திருச்சி அகாடமி நம்பருக்கு கால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 8111070708. ரெண்டு அகாடமிலையுமே 7/11/2022 அன்னைக்கு தான் புதிய பேட்ச் வந்து தொடங்க போகுது. நன்றி.
Hi students, welcome to Muppadai Training Academy. பார்த்தீங்கன்னா இப்போ ஜோக்கர் இப்போ போலீஸான டெஸ்ட் சீரியஸோடைய 11வது டெஸ்ட்டோடைய கொஸ்டின்ஸ் தான் இன்றைக்கி நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கீழே பிடிஎஃபாக இருக்குது, டவுன்லோட் பண்ணிச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக நடந்த 10th டெஸ்ட்டுக்கான ஆன்சர் வந்து இந்த டெஸ்ட்டோட பிடிஎஃப்ல கடைசி இருக்கும். இந்த டெஸ்ட் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கணிதம், ரெண்டுமே முக்கியமான ஒரு பார்ட்டு உங்களுடைய எக்ஸாமில். நல்லா பயனுள்ளதாக ட்ரை பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you.